நேரத்திலே நினைவில் கொண்டு இந்த நிகழ்வினுடைய தலைவர் தம்பி ருத்ரன் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மதகுருமார்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
சுதந்த அந்த தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை ஒழிக்கும் என மருத்துவ மற்றும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
40 ஆண்டுகள் என்பது சாதாரணமானதல்ல. மெல்ல மெல்ல அதை கடந்திருக்கிறோம். இன்னும் அந்த வலிகளிலிருந்து, சோகங்களிலிருந்து, உண்மைகளிலிருந்து நாங்கள் இன்னும் தள்ளி போகவில்லை. இப்பொழுதும் நாங்கள் அந்த சுதந்திரத்தை அடைந்திருக்கிறோமா அல்லது நிம்மதியான ஒரு வாழ்வை எட்டி பிடித்திருக்கிறோமா என்றால் அது இல்லை என்ற பதில்தான் எங்களிடம் வருகிறது. நான் இன்று கூட நெடுந்தாரகையில் வருகிற பொழுது சிங்கள பாட்டுக்கள் ஒலித்து கொண்டிருந்தன. எனக்குள்ளேயே ஒரு கேள்வி இருந்தது, நாங்கள் எங்கே இருக்கிறோம், எந்த உலகத்திலே வாழ்கிறோம், நாங்கள் தமிழ் தேசத்தில் வாழ்கிறோமா அல்லது இன்னொரு தேசத்தில் வாழ்கிறோமா என்கிற கேள்வி எனக்குள் எழுந்தது. அதே போல இப்பொழுது கூட சுதந்திரமாக இந்த நிகழ்வை நடத்துவதற்கு எவ்வளவு தடைகள் இருந்திருக்கும் என்று நான் யோசிக்கிறேன். அல்லது நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சுக்களையும் யார் யார் எங்கெங்கே நின்று கேட்டுக்கொண்டிருப்பார்கள் அல்ல என்ன பதில் சொல்வார்கள் என்று அவர்களுடைய பார்வைகள் இருக்கும். இவ்வாறான மிகப்பெரிய நெருக்கடிகள் எங்களை விட்டு இன்னும் போகவில்லை. குமுதினி தாய் தன் மடியிலே 36 உடல்களை அன்று சுமந்திருந்தது. அந்த 7 மாத குழந்தை கூட பைனட் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருந்தார். உலகத்திலே மிக கொடூரமான மனித பிறப்பு அல்லாத மிருகங்களால் வதைக்கப்பட்ட அந்த 36 பேருடைய அந்த நிலைமை, அந்த நேரம் எங்களுடைய கண்ணுக்கு முன்னாலே வந்து போகிறது. ஒரு வரலாற்றை நாங்கள் படித்திருக்கிறோம். 4 தசாப்தங்கள் என்பது சாதாரண காலம் அல்ல. ஆகவே குமுதினி தாயினுடைய வரலாறு எங்களுக்கு முன்னாலே மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை அடையாளப்படுத்தி இருக்கிறது. நான் நினைக்கிறேன் 4-5 நாட்களுக்கு முதல் 4ஆம் திகதி 5ஆம் திகதி கனடாவிலே எங்களுக்கு நடைபெற்ற இனப்படுகொலையை மையப்படுத்தி பிரம்டன் நகரில் ஒரு நினைவு தூபியை கனடா நாட்டு பிரதமருடைய அனுமதியோடும் அந்த பிரம்டன் நகர மேயருடைய அனுமதியோடும் அந்த மேயரே நேரடியாக சென்று அந்த இனப்படுகொலை தூபியை திறந்து வைத்திருக்கிறார். அவர் அந்த திறந்து வைத்தது மட்டுமல்ல, அவர் நேரடியாக சொல்லியிருக்கிறார், இலங்கையிலே நடைபெற்றது இனப்படுகொலை என்பதை ஏற்றுக்கொள்ளாத யாரும் கனடாவிலே இருக்க தகுதியற்றவர்கள், நீங்கள் இந்த நாட்டை விட்டு போகலாம்.
இந்த நாட்டிலே பிறக்காத இன்னொரு நாட்டிலே பிறந்து வாடுகிற மனித குலத்துக்காக மனித நேயத்துக்காக குரல் கொடுக்கிற கனடாவினுடைய பிரம்டன் நகர மேயர் சொல்கிறார் என்றால் நாங்கள் எங்கே இருக்கிறோம், எங்களுடைய அளவு என்ன என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். அதே போல புதிய பிரதமராக கனடாவிலே பொறுப்பெடுத்திருக்கிற மார்க் ஹனி அவர்கள் மிக தெளிவாகவே இங்கு நடைபெற்றது இனப்படுகொலை என்பதை கனடா பாராளுமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது அங்கே ஒரு கல்வி வாரம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கனடாவிலே வாழுகிற மக்களில் ஒரு பெரும்பகுதியான வீதத்தை நெடுந்தீவு மக்களும் கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற பல இடங்களிலே மிக பொறுப்பு வாய்ந்த அரசியல் தலைவர்களாக இருக்கின்ற பலரை உங்களுக்கு தெரியும். லோகன் கணபதி அல்லது விஜய் தணிகாசலம் போன்றவர்கள் நெடுந்தீவு மண்ணை பூர்வீகமாக கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். அவர்கள்தான் முதன் முதல் இந்த விடயங்களை கையில் எடுத்து கொண்டார்கள். இப்பொழுது அது ஒரு மிகப்பெரிய விடயமாக மாறி இருக்கிறது.
හරියන්න හරිම තැනට යන්න.
LOLC Finance හරියන්න හරිම තැන.